ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம வந்து ஒரு ஸ்பெஷலான டிஷ் செய்ய போகிறோம். இதுக்கு முன்னாடி நான் இதை வாங்கனதும் இல்லை, நான் செஞ்சதும் இல்லை. என்னென்னா மீன். மீன் என்னடா இது மீன் செய்யலையா, நாங்கள் பார்த்தோமே அப்படிம்பீங்க. ஆனால் வந்து இந்த வகையான மீன் வந்து நாங்கள் வந்து இப்போ தான் ஃபஸ்ட்டு வாங்கிட்டு வரோம் கௌசிப்பா. அந்த பேரில் மீன் இருக்குதான்னு ஆச்சரியமாக பார்த்தேன் நான்.
ஃபஸ்ட் டைம் வந்து நானே கேள்விப்பட்டேன்.
ஆமாம்.
கேட்டப்ப இது டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அது என்னன்னு கேட்டப்ப அது பேர் வந்து சிக்கன் ஃபிஷ் அப்படின்னாங்க.
சிக்கன் ஃபிஷ்ஷா?
ஆமாம், அதுதான் இன்றைக்கி செய்ய போகிறோம். பார்க்கலாம் எப்படி செய்கிறாங்கன்னு பார்க்கலாம். 65 மாதிரி பண்ணால் தான் நல்லாயிருக்கும். ஏன்னா அது வந்து சிக்கன் அதோட சேம் டெக்ஸ்சர்லாம் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் மாதிரியே இருக்கும். அப்பயும் எல்லாமே சேமாக டிட்டோவாக தான் இருக்கும். முள் வந்து பார்த்திங்கன்னா சென்டரில் ஒரு முள் மட்டும் தான் இருக்கும். அது 65 போட்டோம்னா நல்லாயிருக்கும், அதை செஞ்சு பாருங்கள் அப்படின்னாங்க. ஸோ அதுதான் இன்றைக்கி ட்ரை பண்ணி போகிறோம்.
பார்க்கலாம் எப்படி தான் இருக்குதுன்னு பார்க்கலாம். நமக்கு வந்து ஃபஸ்ட்டு இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாகவே பார்த்தோம்னா வந்து சிக்கன் மாதிரி தான் இருக்குது. ஆச்சரியமாக இருக்குது. இது மீனுன்னு சொன்னால் யாருமே ஏற்றுக்கவே மாட்டாங்க, சிக்கன் மாதிரி தான் இருக்குது. இதுக்கு வந்து நம்ம வந்து தேவையான மசாலா முதல்ல வந்து ரெடி பண்ணிடலாம். அதுக்கப்புறம் வந்து எடுத்து போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஸ்பூன் வந்து சின்ன ஸ்பூனு, 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து நம்ம வந்து போதும் இல்லைங்க. மிளகா பொடி போட்டுக்கலாம். கொஞ்சம் காஷ்மீரி தூள் போட்டுக்கலாம். கலருக்காக வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் போட்டுக்கிறேன்.
காஷ்மீரி தூள் வந்து ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு வந்து கொஞ்சம் முதல்ல இருந்தே கொஞ்சம் பயம்தான். நான் வந்து வீடியோவுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் நிஜமாவே வாங்குறேன். முன்னாடிலாம் நான் கண்டிப்பாக வாங்கவே மாட்டேன். ஏன்னா வந்து மிளகா பொடியே வந்து நான் கடையில் வாங்கி யூஸ் பண்ண மாட்டேன், அரைச்சிக்குவேன். ஏன்னா வந்து நிறைய வந்து நம்ம வந்து யூடியூப்ல பார்க்குறோம், கலர் சேர்க்குறாங்க அது இதுன்னு பயந்துட்டே வந்து நான் மிளகா பொடி கூட என்னதான் பெரிய கம்பெனியாக இருந்தாலும் வந்து நம்ம வாங்குறது இல்லை. இப்போ அதுக்காக வந்து இந்த கரெக்டாக வந்து மிளகா பொடி வந்து அந்த மார்கழிக்கு முன்னாடி காலி ஆயிடுச்சு பொறுப்பாக எனக்கு. அதில் வந்து வெயில் இல்லாதனால வந்து 2-3 மாதம் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். மிளகாத்தூள் அரைச்சாச்சு. பவித்ரா சிஸ்டர் நீங்கள் கேட்டிருந்தீங்க மிளகா பொடி ரெசிபின்னு. அன்னைக்கு வந்து கொஞ்சம் வேலையாக வெளியே போனோம். அவசர அவசரமாக வந்து நம்ம காய வச்சுட்டு வெளியே போயிட்டோம். அதுக்கப்புறம் வந்து மதியத்துக்கு மேலே தான் வீட்டுக்கு வந்தோம். அதில் வந்து பொறுமையாக என்னால் வந்து அது உங்களுக்கு காட்டி அரைக்கிறதுக்கு கஷ்டமாக இருந்தது சிஸ்டர். கண்டிப்பாக வந்து நான் வந்து ஒரு ஹாஃப் கேஜியாவது 1 கேஜியாவது உங்களுக்காக வந்து மிளகா பொடி ரெசிபி நான் போடுறேன். நான் சரி கொஞ்சம் காலி ஆகட்டும்னு பார்த்துட்டு இருக்கிறேன். அப்படி இல்லைனாலும் வந்து அம்மா வீட்டில் அரைக்கணும்னுட்டு இருந்தாங்க. அங்கே இல்லைன்னா வந்து நான் வந்து அரைச்சி நான் உங்களுக்கு காட்டுறேன். உங்களுக்கு வந்து குழம்பு மிளகா பொடி மாதிரி வேணுமா, இல்லை வந்து வெறும் மிளகா பொடி நம்ம வீட்டில் நார்மலாக அரைக்கிற மாதிரி வேணுமான்னு நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கேற்ற மாதிரி நான் பண்ணுறேன். குழம்பு மிளகா பொடினா நிறைய இன்க்ரீடியன்ஸ் நம்ம சேர்க்குற மாதிரி இருக்கும். வெறும் மிளகா பொடினா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். உங்களுக்கு எது வேணும்னு சொன்னீங்கன்னா சிஸ்டர் நான் போட்டுடுறேன் நான். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் டீ ரெசிபி கேட்டிருந்தீங்க. எங்களுக்கே சந்தோஷமாக தான் இருக்குது. நம்ம தான் டீனா நம்மளால ஒருத்தர் டீ குடிக்கிற அளவுக்கு வந்து நாங்கள் ரொம்ப இது பண்ணிடுறோமோ. தப்பு ஒன்றும் இல்லை, இது ஒன்றும் என்ன பெரிய சரக்கு ஒன்றும் இல்லை தான். இருந்தாலும் வந்து எல்லாருமே வந்து 1 கப்பு 2 கப்பு குடிக்கிறதுனால ஒன்றும் தப்பு இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்து மோஸ்ட்லி வந்து 3 கப்பு, 3 கப்புன்னு கூட சொல்ல முடியாது. நாங்கள் வந்து ரொம்ப குவான்டிட்டி வந்து ரொம்ப கம்மியாக தான் குடிப்போம். காலையில் ஒரு முறை, 11 மணிக்கு ஒரு முறை, திரும்பவும் ஈவினிங் ஒரு முறை. அந்த மாதிரி வந்து நம்ம அளவு வந்து ரொம்ப கம்மியாக தான் குடிப்போம். பெரிய டம்ளர் அந்த மாதிரிலாம் குடிச்சு பழக்கம் இல்லை. அதில் வந்து ஒன்றும் சிஸ்டர் கவலைப்படாதீங்க. அழகாக சூப்பராக உங்களுக்கு வந்து மசாலா டீ வேணுமா, நார்மலாக நான் போடுற டீ வேணுமான்னு சொல்லுங்கள். எங்களுக்கு வந்து மசாலா டீ பிடிக்காது, சுத்தமாக பிடிக்காது. ஏலக்காய் கூட சேர்க்க மாட்டேன் நான். ஏலக்காய் இஞ்சி எதுவுமே சேர்க்க மாட்டேன். எப்பயாவது வந்து ரொம்ப கோல்டாக இருந்துச்சுன்னா இஞ்சி கொஞ்சம் போடுவேன், அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம வந்து உங்களுக்கு எந்த மாதிரி டீ வேணும்னு சொல்லுங்க பவித்ரா. உண்மையாகவே வந்து நீங்கள் கேட்டது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஐ, நம்மளோட வந்து அவங்களும் வந்து மிங்கல் ஆகுறாங்க, ஜாலியாக தான் இருக்குது. உங்களுக்கு என்ன மாதிரி வெரைட்டி வேணும் டீ அப்படின்னு கேளுங்க.
நான் உங்களுக்கு வீடியோ எடுக்கிறேன். மஞ்சுஷான்றவங்க வந்து பேங்கிள் வீடியோ கேட்டுட்டு இருந்தீங்க. நாங்கள் வந்து லாஸ்ட் வீக் வந்து நம்ம வந்து ஊருக்கு போகல மஞ்சுஷா, அதால் வந்து நான் வந்து எடுக்கல. நெக்ஸ்ட் வீக் வந்து நம்ம ஏன்னா வந்து இங்கே வந்து கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் வச்சுருப்பேன். ஊரில் தான் வந்து நிறைய இருக்கும். ஏன்னா வந்து நம்ம ஊருக்கு போகும்போது தான் வந்து ஃபங்க்ஷன் எல்லாமே அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதில் அங்கே தான் நிறைய கலெக்ஷன் இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கும் வந்து நான் நெக்ஸ்ட் வீக்கு மோஸ்ட்லி எடுத்துருவேன் மஞ்சுஷா. அதில் வந்து ரெண்டு பேரும் கேட்டிருந்தீங்க, முடிச்சிருவேன். டீ வீடியோ வந்து நாளைக்கே எடுக்கிறேன், நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க பவித்ரா.
டீ பற்றி வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து நான் சொல்லணும்.
என்னது?
எப்பயாவது வந்து டீ வந்து நமக்கு தெரியாமல் ஒரு நேச்சுரலில் இல்லைன்னா வந்து ஃப்ளேவர் இருக்கும் இல்லையா, அப்புறம் வந்து மசாலா டீ அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி டீ தூள் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க, அன்னைக்கெல்லாம் அவ்வளோதான் பெரிய பெரிய ரகளையே நடக்கும்.
ரகலையே பண்ணிடுவேன். எனக்கு செம்ம கடுப்பா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
எதுக்கு வாங்கி, ஏன்னா அது உங்களுக்கு பிடிக்காது.
ஏன்னா வந்து டீ தூள் காலி ஆயிட்டு இருக்கும்.
நான் பை மிஸ்டேக் தான் அது. ஆக்சுவலி நான் வேணும்னு வாங்குறதுல பை மிஸ்டேக் வந்து வாங்கிட்டு வந்தேன்னா அவ்வளோதான், நான் ஒழிஞ்சு அன்னைக்கு இது ரிட்டர்ன் பண்ணுற வரைக்கும் விடவே மாட்டாங்க.
தெரியாது. பண்ணவும் மாட்டாரு ஃப்ரெண்ட்ஸ். எது வாங்கிட்டு வந்தாலும் வந்து இதை கொடுத்துட்டு வேற வாங்கிட்டு வந்துருங்க, வேஸ்ட் பண்ண வேணாலும் கொடுக்கவும் மாட்டாரு. அது வாங்கிட்டு வர்றது அரை கிலோ தான் வாங்கிட்டு வருவாரு. நீங்க யோசிச்சு பாருங்க, அந்த அரை கிலோ நான் எப்ப காலி பண்ணுவேன்? அதால வந்து எனக்கு செம கடுப்பா இருக்கும். அது இல்லாம வந்து டீ தூள் இல்லையேன்னு கவலைப்பட்டுட்டு இருப்போம். அன்னைக்கு பொறுப்பா வந்து அந்த டீ பார்க்கும் போதே வந்து அப்படியே தக தக தகன்னும்.
அதுவும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரே டீயே திரும்ப திரும்ப அதே டீ வாங்கக்கூடாது. அடுத்த டைம் வரும்போது வேறு பிராண்ட் ஃப்ளேவர் மாற்றி பிராண்டை மாற்றிடணும்.
ஃப்ளேவர் கொஞ்சம் மாத்தி மாத்தி இருந்தா நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆமா.
ஏன்னா அதே பிராண்ட் போர் அடிச்சிடும். நார்மலாக எல்லாருக்கும் ஒரு இருக்கிற விஷயம் தான், தப்பு ஒன்றும் கிடையாது.
அப்படி இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அது மோஸ்ட்லி என்னன்னா இதுலயாவது இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்காதா நல்லா இருக்காதான்னு மாத்துவேன் நான்.
கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்ப்பாங்க.
அதுலயும் ஒரு சில மொக்க கம்பெனிலாம் வாங்கிட்டு வந்து அது ஐயோ என்னன்னா வேணான்னு சொல்லிட்டு போறதும், அதுக்கப்புறம் ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வந்து அதுக்கும் வந்து நான் கத்தி இருக்கிறேன்.
அதையும் பார்த்து வாங்கியிருக்கேன் நான்.
நானு சின்ன சின்ன சண்டைங்க தான் அதெல்லாம்.
இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா டீ வந்து கொஞ்சம் அந்த அளவுக்கு பிடிக்காது. ரொம்ப ரேராக தான் நான் குடிப்பேன், குடிக்கவே மாட்டேன்.
குடிக்க மாட்டாரு ஃப்ரெண்ட்ஸ், டீ பிடிக்காது.
ஆனால் அதில் வந்து ஒரு சின்ன ஒரு ட்விஸ்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, லெமன் டீ வந்து ரொம்ப பிடிக்கும். வெறும் இந்த ஃபில்டர் பண்ண டீ தூள் மட்டும் ஃபில்டர் பண்ணி அதில் கொஞ்சம் லெமன் பிழிஞ்சு விட்டுட்டு அது கொஞ்சம் அது வந்து ரொம்ப பிடிக்கும்.
பிடிக்கும். அதுக்காக வந்து ஒரு முறை வந்து ரிலையன்ஸ்ல வந்து அந்த
லெமன் டீ டீ பேக்லாம் வாங்கணும் இல்லை, லெமன் டீ பேக்லாம் வாங்கணும்.
என்ன டீ இது டீ பேக் வாங்கினாரு, லெமன் டீ.
ஆனால் அது எங்கன்னு தெரியல, இருக்கு.
ஆஹாஹா இருக்குது கண்ணா இருக்குது. ரெண்டு வேளை மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் குடிச்சாரு. அதுக்கப்புறம் வந்து அது என்னத்த பண்றது, அப்படியே தான் இருந்துச்சு.
அது கூட பார்த்தீங்கன்னா ஃப்ரீக்வெண்ட்டாக குடிக்க மாட்டேன், ரொம்ப ரேராக தான். ஆனால் ரொம்ப பிடிக்கும்.
நல்லா இருந்துச்சு, நான் கூட டேஸ்ட் பார்த்தேன்.
எங்கேயாவது போகும்போது ஆமாம் கொஞ்சம் நல்ல ஃப்ளேவராக இருக்கும், ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஆனால் ரெகுலராக நான் எடுத்துக்கவே மாட்டேன், ரொம்ப ரேராக தான் அது பிடிக்கும்.
டீ பிடிக்காது. காஃபியும் சுத்தமா விட்டுட்டு இருந்தாரு.
காஃபி முன்னாடி கொஞ்சம் குடிச்சிட்டு இருந்தேன். இப்போ ரீசெண்ட் டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எனக்கு ரொம்ப செட் ஆகலை.
முன்னாடி குடிச்சிருந்தேன்னு சொல்லாதீங்க. வெரி ஃபர்ஸ்ட் குடிச்சாரு.
ரொம்ப ஃபஸ்ட்டு கிடையாது.
அதுக்கப்புறம் ஃபுல்லாக வந்து ஒரு 5-6 வருஷமே சுத்தமாக குடிக்கல.
டோட்டலாக கிடையாது.
அதுக்கப்புறம் இப்போ இடையில ஒரு 2 மாதம் குடிச்சிட்டு இருந்தாரு.
இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி
இப்போ வேணான்னுட்டாரு.
இப்போ டோட்டலாக விட்டாச்சு.
போப்பா உங்ககிட்ட எல்லாம் தொல்லை தாங்காதுன்னு விட்டாச்சு, குடிச்சா குடிங்க இல்லைன்னா விடுங்க அப்படின்னு. இவரு இது பண்ணி பண்ணி ஜனனி கத்துக்கிட்டா, இவரு கலக்குறான்னு பேர்ல. இவரு இப்ப கலந்துருக்காரு, அவ குடிக்கிறா.
இப்போ நான் விட்டாச்சு.
அதுக்கு முன்னாடி அவளுக்கு சுத்தமா பிடிக்காது எதுவுமே. இப்போ வந்து உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட். அதை பார்த்தா எனக்கு சிக்கன் மாதிரியே இருக்குதுங்க.
ம்
ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து கார்ன்ஃப்ளவர் போட்டுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் வந்து மசாலா வந்து கீழே கொட்டாமல் இருக்கும். கொஞ்சமாக வந்து கரம் மசாலா. நான் வந்து கரம் மசாலா தான் போடணும்னு இல்லை, சிக்கன் மசாலா மட்டன் மசாலா எதாக இருந்தாலும் லைட்டாக அப்படி போட்டுக்குவேன் எல்லாத்துக்கும். மோஸ்ட்லி வந்து மட்டன் மசாலா ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சிக்கன் விட வந்து மட்டன் மசாலா, நமக்கு மட்டன் பிடிக்கிறதுனாலே என்னமோ மட்டன் மசாலா எது போட்டாலும் சூட் ஆகும்.
சரி பாருங்க, மிக்சிங் டெக்னாலஜி நான் தான் பண்ண போகிறேன்.
மிக்சிங்கன்றதை விட அதை மீன் இது பண்ணணும்.
இது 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 ஒன்றும் பிரச்சனை இருக்காது. அதுக்கப்புறம் அந்த மீனை போட்டு பண்ணணும்ல, அது கொஞ்சம் கஷ்டம் எங்களுக்கு.
அந்த பச்சையாக சிக்கனு மீன் அதெல்லாம் கை வைக்கணும்னா கொஞ்சம் பயமாக ஒரு மாதிரியாக இருக்கும். எத்தனை பேருக்கு பயமாக கொஞ்சம் அருவருப்புன்னு சொல்லலாம்.
பயம், கொஞ்சம் கஷ்டம் கஷ்டம் அப்படி சொல்லலாம், கஷ்டம்.
அருவருப்புன்னு சொன்னாலும் தப்பாக இருக்குமோ என்னமோ, என்னமோ ஒரு மாதிரி இருக்கும். எனக்கு ஒரு மாதிரி ஃபீல் ஆகும்.
ம்
அதெல்லாம் வந்து கொஞ்சம் இப்படி கலக்கிங் மாதிரி மட்டும் கௌசியப்பா இருந்தால் பண்ணுறோம், இல்லைன்னா நம்ம தானே ஃப்ரெண்ட்ஸ் பண்ணுறோம்.
ம்
இருந்தோம்னா கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கலாம்னு பண்ணிக்குவேன்.
அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. ம்
இது வந்து நல்லா பெரிய லெமனு. அதில் வந்து ஒரு ஆஃப் இதில் புழிஞ்சிட்டு இந்த ஆஃப் வந்து பொரிச்சு பொறுப்ப மேலே புழிஞ்சு சாப்பிடுவாங்க பசங்க. அதில் வந்து இந்த ஆஃப் வச்சிடுறேன். கொஞ்சம் பெரிய பீஸாக கட் பண்ணிட்டேன், கீழே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இந்த கை வந்து இப்போ வந்து எங்கள் பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பசங்களுக்குன்னு சொல்ல முடியாது, சாய்க்கு பிடிக்காது.
ம்
ஜனனி கௌசி இருந்தாங்கன்னா அப்படியே வந்து இப்படி விட சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு பயங்கரமாக இருக்கும் நிஜமாவே. இதில் முள் இல்லைன்னா வந்து சிக்கன் பீஸ்னே ஏமாற்றலாம். இல்லை அப்படியே பக்கா சிக்கன் மாதிரியே இருக்குது.
ம்
இந்த ஒரு பீஸு தான் என் வால் மாதிரி தெரியுது.
ம்
நமக்கு தெரிஞ்சதெல்லாம் வந்து ஒரு 4-5 மீன் தான் ஃப்ரெண்ட்ஸ் தெரியும் எங்களுக்கு. முள் இல்லாத மீனாக பார்த்து நம்ம வந்து வாங்கிப்போம். அதில் வந்து ரொம்ப வந்து அதிகப்படியான மீன் வெரைட்டி எங்களுக்கு அவ்வளோவா தெரியாது. நம்ம வந்து முதல்ல கேட்டு வாங்கினதுலேருந்து ஒரு சில மீனுங்க மட்டுமே வந்து முள் இல்லைன்றதுனால வந்து அதையே திரும்ப திரும்ப வாங்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு வந்து ஏதாவது முள் இல்லாத மீன் ஏதாவது இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், நம்ம அதையும் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். பொதுவாகவே வந்து நம்ம வந்து ஊருக்கு போனால் தான் வந்து திருத்தணியில் தான் வந்து நாங்கள் மீன் எடுத்து சாப்பிடுவோம். இங்கே சென்னையில் வந்து நம்ம இது வரையும் ஒரு முறை கூட நம்ம மீன் வந்து எடுத்துகிட்டு வந்ததில்லை. இது கூட வந்து நாங்கள் ஊர்லேருந்து தான் கொண்டு வந்தோம். நம்ம பக்கத்துலேயே வந்து இங்கே வந்து வானகரம் ஃபிஷ் மார்க்கெட் பெருசாக வேணுமா இருக்குது. ஆனால் வந்து இன்னும் ஒரு முறை கூட போனதில்லை. ஊர்லன்னு பார்த்தோம்னா ஒரு 4-5 வெரைட்டி தான் வச்சுருக்குறாங்க. அதில் வந்து நம்ம முள் இல்லாததான் வந்து பார்த்து நம்ம எடுத்துக்கிறோம், அவ்வளோதான். இது எடுத்துகிட்டு போய் வந்து முதல்ல பசங்களுக்கு டேஸ்ட் கொடுக்கலாம். அதிலே வந்து ஒரு 4-5 மீன் தவிர வந்து எங்களுக்கு எந்த மீன் எதுவும் வந்து தெரியாது, டேஸ்ட்டும் தெரியாது.
ம், பார்க்குறேன் பார்க்குறேன்.
இனிமேட்டு கம்மன் இருக்கிறேன். இதுதான் சாய் வால். இந்த ஒரு பீஸ் மட்டும்தான் மீனாக தெரியுது. இது கொஞ்சம் தெரியுதுல்ல, இதெல்லாம் சுத்தம்.
நான் வந்து ஃபர்ஸ்ட்டு சிக்கன் 65 தான் செய்கிறாங்கன்னு நினச்சேன்.
அது சிக்கன் வரைக்குது.
அப்புறம் பார்த்தா மீனுன்றாங்க. மீன் ஷேப்பாகவே இல்லை, வித்தியாசமாக சின்ன சின்னதாக இருக்குது.
முள் எந்த அளவுக்கு தெரியல. தீர சாப்பிட்டுட்டு முள்ளுலாம் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு அப்புறம் கமெண்ட் பண்ணுறோம்ல சாய்.
ம், அந்த அளவுக்கு இருக்கிற மாதிரி தெரியல.
ஆ டேஸ்ட்டு செம்ம.
செம்மையாக இருக்குது டேஸ்ட், ஆனால் சான்ஸே இல்லை.
ம், நல்லா தான் இருக்குமோ?
செம்ம சூப்பராக இருக்குங்க.
நிஜமாவே எதிர்பார்க்கல.
Chicken fish chicken fish 65. நிஜமாக எதிர்பார்க்கல. சிக்கன் மாதிரியே தான் இருக்குது. ஃபிஷ் வந்து கொஞ்சம் நம்ம ஒரு ஃபீலிங் தான் அந்த ஃபிஷ் மாதிரி இருக்குது. மற்றபடி வந்து
சிக்கன்றதை விடங்க டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
டேஸ்ட்டு செம்மையாக இருக்குது.
மீனோட டேஸ்ட் வந்து செம்மையாக இருக்குது.
எத்தனை பேருக்கு உங்களுக்கு இந்த மீன் கிடைக்கும்னு தெரியல. கிடைச்சேன்னா வாங்கி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
நம்மளே இது வரையும் நீங்கள் பார்த்துருக்குறீங்களா?
நானும் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை.
ரொம்ப எதேச்சியாக தான் பார்த்தேன் நான். எப்பவுமே நான் பார்ப்பேன், எல்லாம் என்னென்ன மீன் இருக்குன்னு பார்ப்பேன் மீன் கடையில் போனால். இந்த முறை வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்தது மீன். கேட்டதுக்கப்புறம் தான் சொன்னாங்க இது வந்து சிக்கன் ஃபிஷ் அப்படின்னாங்க. இதோட
நம்ம இத்தனை நாள் கவனிக்காம இருந்திருக்கலாம்.
இல்லை இல்லை, நான் பார்ப்பேன். பார்த்துட்டு இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்ததுனால இது பேர் என்னன்னு கேட்டேன். அப்புறம் தான் சொன்னாங்க இது சிக்கன் மாதிரியே இருக்கும், இது வந்து 65 பண்ணி சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும், ஃப்ரை பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க.
என்னன்னா ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் மாதிரின்றதை விட ஃபிஷ்ஷோட டேஸ்ட்டு தான்.
ம் ம்
அதில் என்ன வந்து முள் இல்லை, அந்த நடு முள் மட்டும்தான் இருக்குது.
ஆமாம்,
நம்பி குழந்தைங்களுக்கு கூட கடிச்சு சாப்பிட்ற மாதிரி இருக்குது.
சென்டரில் இருக்கிற முள் மட்டும்தான், மற்றபடி வந்து
சின்ன பசங்க நல்லா வந்து கடிச்சு சாப்பிடலாம், அந்த மாதிரி இருக்குது. நடுமுள் மட்டும்தான் இருக்குது.
செம்மையாக இருக்குது. கிடைச்சதுன்னா வாங்கி செஞ்சு பாருங்கள்.
அதில் தான் வந்து சிக்கன் மாதிரி 65 பண்ணலான்னு சொல்லியிருப்பாங்க. சுத்தமாக அந்த நடுமுள் மட்டும்தான், வேற எதுவுமே இல்லை. அப்படியே கடிச்சு சாப்பிட்ற மாதிரி தான் இருக்குது. சூப்பராக இருக்குது. அதே மாதிரி இப்போ மீனுனாலே வந்து பிடிக்காது எனக்கு.
டேஸ்ட்டு.
எனக்கே வந்து டேஸ்ட் பிடிக்குது, அந்த மாதிரி தான் இருக்குது. நல்லா இருக்குது டேஸ்ட்டு. உங்கள் ஊர் பக்கம்லாம் கிடைச்சதுன்னா வாங்கி சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்குது. சின்ன சின்ன பிள்ளைங்க இருக்கிற வீட்டுக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும் என்னை பொறுத்த வரையும். ஏன்னா வந்து முள்ளுக்காக தான் வந்து மீனுனாலே பயப்படுவோம் நாங்கள். அதெல்லாம் வந்து பசங்களுக்கு வந்து சூப்பராக இருக்கும், பயம் இல்லாமல் கொடுக்கலாம். அப்படியே இருந்தாலும் வந்து நல்லா மொத்த மொத்தமாக இருக்குது நடுமுள்ளும். ரொம்ப குட்டி மீன் தான், ஆனாலும் வந்து பாருங்க நடுமுள்ளும் வந்து ரொம்ப அந்த மாதிரி நைஸாக இல்லாமல் மொத்தமாக எலும்பு மாதிரி இருக்குது.
பெருசா பெருசா பெருசா.
என்னடா போன் மாதிரி.
நல்லா போன் மாதிரி இருக்கு எலும்பு, ஈஸியாக சாப்பிட நல்லா இருக்கு.
ஆமாம், பரவாயில்ல.
முன்னாடி வந்து நாங்கள் சேலத்தில் இருந்தப்போ பார்த்தீங்கன்னா மேட்டூர் தான் மீனோட சோர்ஸு. இங்கே நம்ம அதிகமாக விற்பனை ஆகிறது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டைப்பு தான். ஒன்று வந்து ரோகுன்னுவாங்க, இன்னொன்று வந்து கட்லா. ரெண்டே ரெண்டு டைப் தான். அந்த நேம் வந்து இங்கே இந்த ஏரியாவில் எங்கேயுமே அதை யூஸ் பண்ணவே மாட்டாங்க. இது ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு ஏரியாவிலும் அதுக்கு பேர் வந்து வேறு வேறு.
ஒவ்வொரு ஏரியா அதே ஒவ்வொரு ஏரியாவில் மீன் கெண்டை மீனையே வந்து ஒவ்வொரு ஏரியாவில் ஒவ்வொரு மாதிரி சொல்கிறாங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் ஏரியாவில். நீங்கள் இப்போ நமக்கே கூட வந்து இந்த மீன் தான் அடையாளம் தெரியாது, நம்ம கேட்டோம்னா தெரியும் அந்த மாதிரி ஒரு வகையான மீன் இருக்குதான்னு. யாரு கண்டா அந்த இடத்துல அந்த பேர் வச்சிருக்கலாம். இங்கே யாராவது இங்கே ஏதாவது கேட்டோம்னா அந்த மாதிரி இல்லைன்னு சொல்லலாம். அதுக்கும் வந்து வாய்ப்பு இருக்குது. அந்த ஏரியாவில் தான் அந்த பேரா மற்ற இடத்துலையும் பேரா தெரியல. அடுத்த முறை போகும்போது வேணா பார்க்கணும்.
லோக்கல் மீனாக கூட இருக்கலாம், லோக்கல் பேராக கூட இருக்கலாம். ஏன்னா வந்து இங்கே லோக்கலாக மக்கள் சொல்கிறது.
அதான் சொல்கிறேன், ஒரு மீனே வந்து வேறு வேறு இடத்துல வேறு வேறு பேர் இருக்குது. நம்ம நிறைய பார்த்துருக்குறோம் அந்த மாதிரி. இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஏதாவது சொல்ல போகிறீங்களா?
லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.
ஏதோ சொல்கிற மாதிரியே வந்தீங்க.
அதுதான் நம்ம எப்படி சொல்கிற மாதிரி தான் ஒரு ஃபினிஷிங் எண்டில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லுவேன். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க.
வேற ஏதோ பேச வந்த மாதிரியே அப்படி பாப்பாரு. ஏதோ பேசுறாராங்கட்டின்னு கம்முன்னு இருந்தோம்னா அப்புறமா பை பை பைன்னிடுவாரு. ஓகே, பசங்க கூட சிரிக்குதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, கமெண்ட்டும் பண்ணுங்க.
மறக்காம நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, ஷேர் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
பாய்.
பாய்.